Hello guys, welcome to my YouTube channel. So இந்த இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, மயிலை பார்த்தா உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது எனக்கு என்ன ஃபீல் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். என்னென்னா, எனக்கு வந்து முந்தியுமே நான் மயில் பார்ப்பேன், எப்போவுமே பார்ப்பேன். எப்போவுமே சொல்ல முடியாது. பார்க்கும்போது என்னோடய பசங்களுக்கு காட்டுறதுக்காக தான், டேய் மயில் வந்திருக்குடா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு அது பிடிக்கும்ல. ஸோ அதனால கூட்டி கொண்டு காமிப்பேனே தவிர எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு ஃபீலுமே இருக்காது. ப்ளஸ் எங்கள் அக்கா வீட்டிலலாம் மயில் வந்து இரை சாப்பிட்டுட்டு போகும். அவங்களுக்குமே அதில் வந்து எந்த ஒரு ஃபீலுமே இல்லை, இருந்தது கிடையாது. அவங்களுமே அதுக்கு வந்து அரிசி வைப்பாங்க மேலே, அது ஏதோ அந்த வீட்டில் உள்ள நபர் மாதிரி வருவாங்க, சாப்பிடுவாங்க. அவங்க அரிசி வைக்கலன்னா வீட்டு வாசலுக்கிட்ட வர வந்து நின்று பார்க்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்கும். மயில்னா ஒரு அழகு, அவ்வளோதான். அதை தாண்டி எனக்கு அதை பார்க்கும்போது ஒருமே தோணாது. ப்ளஸ் என்ன, அது முருகரோட இது அப்படிங்கிற தாட்லாம் வந்ததே கிடையாது. பசங்களுக்காக மட்டும் ஓடி போய் பார்க்குறதுன்னு வைங்களேன். மற்றபடி அதில் எந்த ஒரு ஃபீலுமே இருக்காது. மயில் அவ்வளோதான்ட்டு. ஸோ இப்போலாம் பாருங்கள், எனக்கு வந்து சில நேரம் ஏதாச்சும் ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்க டைம் இல்லாட்டினா ஏதாவது ஒரு நேரம் வந்து நான் முருகரை நினைக்கும் போது மயிலை பார்ப்பேன். அது என்னென்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதாவது அது எனக்கு அந்த நான் நினைக்கிற விஷயங்கள் நடக்குதோ நடக்கலையோ அது வேறு. அதை தாண்டி நான் வந்து முருகா அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா மயிலை பார்க்குறேன், எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. ப்ளஸ் இப்போது ரீசனாக கோயிலுக்கு போனோமா, முட்டப்பதிக்கு தான் போனோம். ஸோ அங்கே போகும்போது என்னென்னா, நான் என் ஹஸ்பண்ட்டை வந்து ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணேன். நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிருக்கேன், ப்ளஸ் அது நடக்குமோ நடக்காததுங்கிறது கடவுளோட இதுதான். ஓகே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், ஏங்க நான் இப்படி ஒன்று பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு எப்போ இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே நான் எதாவது சொன்னால் அதுக்கு நெகட்டிவ் தான் பேசுவாங்க. ஆமாம் இவ செஞ்சிருவா அப்படி இப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி ஒரு 6 இயர்ஸில் வந்து எனக்கு எப்போவுமே உன்னால் முடியும், you can do it அப்படின்னு சொல்லி எதுவுமே சொன்னது கிடையாது. ஸோ அதனால் நான் நிறைய விஷயம் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணவே மாட்டேன். ப்ளஸ் என்னென்னா, இதுக்கு வந்து அவங்களோட பெர்மிஷன் நம்மளுக்கு தேவை தானே. ஸோ நான் வந்து சொன்னேன், என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், எங்க இப்படி நான் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு கிடையாது, எனக்கு என் முருகர் உத்தரவு தந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, சொல்லி வாயை மூடல, இப்படி திரும்பி பார்த்தா மயில், அது என்னையே பார்த்துட்டு அழகாக நிற்கும். அப்படி கண்ணை மூடி திறக்கல ஒரு சேவல் பார்த்தேங்க. எங்கள் அதாவது நீங்கள் என்னை திட்டாதீங்க, எனக்கு தோணுதை நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இது அப்படி தானே. ஸோ அந்த இதில் வந்து எனக்கு என்னென்னா, அந்த இதில் பார்க்கும்போது எங்கள் வீட்டில் நாங்கள் கோழியெல்லாம் வளர்க்கோம், சேவல் இருக்கும். ஆனால் எனக்கு எந்த ஒரு ஃபீலுமே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வளர்க்கறதே நாங்கள் அடித்து திங்க வர செஞ்சுருக்கோம். அதனால் எனக்கு எந்த ஒரு ஃபீலுமே வந்ததில்லை. ஸோ அந்த சேவல் வந்து உண்மையிலே நான் அப்படியே சேவல் பார்த்ததில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படியே அச்சு அசல் அந்த அவங்க அந்த கொடியில் இருக்கும்ல சேவல், அதே மாதிரிங்க கலர் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ப்ளஸ் என்ன இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ்ன்னா எனக்கு அது நடக்குங்கிற மாதிரி என் மனசு சொல்லிகிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது முருகர் நடத்தி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த டாபிக் பேசும்போதெல்லாம் நான் மயிலையும் பார்க்குறேன், இல்லைன்னா சேவலை பார்க்குறேன், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்குது. தென் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து எதுக்குனாலும் நெகட்டிவ் பேசுகிறவங்க சரி ஓகே நீ பண்ணு, நான் அதுக்காக ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு அது இன்னும் கொஞ்சம் ரொம்பவே ஹாப்பியாக வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தோணுனது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த விஷயம் நடக்கும் நடக்கலையே அது வந்து செகண்ட் ஆப்ஷன். பட் அதை பேசும்போது தான் ஒரு பாசிட்டிவ் இது கிடைச்ச மாதிரி. ப்ளஸ் நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ணும்போது நெகட்டிவாக நினைக்காம பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக 90% அதுக்கான நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நடக்கும்னு நினச்சி பண்ணுவோமே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்போ என்னமோ தெரியல, நான் முருகரே நேரில் பார்த்த மாதிரி அடிக்கடி மயில் பார்க்கும்போது எனக்கு முருகரே பார்த்த மாதிரி அப்படி ஒரு ஃபீலாட்டு இருக்குது. ஸோ எனக்கு அவங்க பாதுகாப்பாட்டு நின்ன மாதிரியும், நான் மனசு கவலைப்படும் போதும் அது அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு என்ன தோணுது, முருகர் என்னமோ தெரியல, இப்போ முருகரை அவ்வளோ பிடிச்சிருக்கு. தெரியல, நல்லா இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ லைஃப்பும் நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கும் நீங்களும் முருகரை வணங்குறவங்களா இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு வந்து என்னோட இதை தான் நான் ஷேர் பண்ணேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக், எந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், தென் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு இப்படி ஏதாச்சும் நடந்திருக்கா, நீங்கள் இப்படி எதுவும் ஃபீல் பண்ணியிருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And thank you, thanks for your வாட்சிங். தென் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்க கஷ்டத்தை வந்து கடவுள்கிட்ட சொல்லுங்கள், மனுஷங்கள்ட்ட சொல்லி ஷேர்.